இதற்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போமா. ஈக்குவல் அமௌண்ட் மைதா மாவு, கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை. நான் வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஹோம்மேட் மைதா மாவு, இது வீட்லேயே தயார் பண்ணது. இதற்கான லிங்க்கை வந்து நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஒரு கப் நார்மல் கோதுமை மாவு. இது ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நீங்கள் நாட்டு சர்க்கரை எடுக்காமல் வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதோட அளவை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சர்க்கரை அளவு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதே அளவு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், இரண்டே இரண்டு பூவன் பழம். இது வந்து சின்ன பழமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் மோரிஸ் மாதிரி ஒரு பெரிய பழமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு பழம் எடுத்தாலும் போதுமானது. ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா. இவ்வளவுதான் நமக்கு தேவை. இப்போது இந்த ரெண்டு பழத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்சியில் போட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் நாட்டு சர்க்கரை வந்து நல்லா இந்த மாதிரி பவுடராக இருந்தது அப்படின்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கட்டி அங்கங்கே இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதையும் இந்த பழத்தோடு சேர்த்து போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு மென்மையான ஒரு மிக்ஸாக கிடைக்கும். ஸோ நான் இதையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கிறேன். இதில் சின்ன சின்ன பீசஸ் இருக்குது. இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிப்போம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், பேக்கிங் சோடா, ஒரு கப் ஹோம்மேட் மைதா, ஒரு கப் கோதுமை மாவு. உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அது வந்து இதுக்கு ஒரு நெய்யிலே செஞ்ச மாதிரி இருக்கும் இந்த அப்பம். வீட்லேயே எப்படி நெய் செய்வது அப்படிங்கிறதுக்கான லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணா பாருங்கள். இதில் தேவையான அளவு பால் விட்டு இதை ஒரு நல்ல அப்பம் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சிக்கலாம். அரை கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் பால் தேவையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்கலாம் நம்ம. நான் இதில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயில் பொரிக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுனால எது எடுத்தீங்கனாலும் பரவாயில்ல. ஒருவேளை உங்களுக்கு பால் சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இந்த ரெசிபியில் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் இதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நான் ஒரு கப் பாலும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு வாழைப்பழத்தோட அளவு இன்னும் நல்லா தெரியணும் அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை விழுதாக அரைச்சிங்கன்னா அதுவும் ஈக்குவல் அமௌண்ட் வர்ற அளவுக்கு இருந்தது அப்படி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியாக இருக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா சரியாக இருக்கும் மாவு. கடாய் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறப்ப இதிலிருந்து ஒரு கரண்டி அளவு எடுத்து இப்போ நம்ம அப்பங்களாக விடலாம். இதை ஒரு ஒரு அப்பமாக விட்டு எடுக்கிறது நல்லது. ரெண்டு மூணு அப்பம் விட்டோம்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று போய் சேர்ந்துக்கும். இந்த மாதிரி மேலே வந்தோடனே திருப்பி விடலாம். ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக செவந்து வந்த உடனே எடுத்துடலாம். நான் மற்ற வீடியோஸ்லலாம் கூட சொல்லியிருக்கேன், எப்போவுமே இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு தோசை கல் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்து போடுறப்ப எண்ணெயும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், நமக்கும் க்ளீனிங் வேலை இல்லாமல் இருக்கும். பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா பெரிய கரண்டியில் எடுத்து விடலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல பெரிய சைஸில் கிடைக்கும். ஸோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்றபடி நம்ம விரும்பின சைஸில் நம்ம இதை செய்துக்கலாம். பட் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும். ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும். திடீர்னு விருந்தினர்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா கூட சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது. வீட்டில் யூஸ்வலாக நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி செய்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் மிதமான தீயை வச்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிங்க. ஃபுல்லும் ஹைலேயே இருந்தது அப்படின்னா அதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதுனால கருப்பாயிடும் ரொம்ப சீக்கிரம். அப்புறம் நம்ம எண்ணெயை அந்த மாவை வந்து விடுறப்ப கொஞ்சம் மெதுவாக விடணும். கொஞ்சம் வேகமாக விட்டுட்டோம்னா இந்த மாதிரி சைடில் குட்டி குட்டி பீஸாக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். கேரளாவில் இந்த மாதிரி டீ கடைகளில் போண்டா கிடைக்கும். சமீபத்தில் கொடைக்கானலில் கூட நான் இந்த மாதிரி டீ கடையில் போண்டா பார்த்தேன். அவங்க வச்சுருந்தது இன்னும் ரொம்ப பெருசாக இருந்தது. நான் சொல்லியிருக்கிற இந்த கப்பு அளவுக்கு பெரிய சைஸ் கரண்டி எடுத்தீங்க அப்படின்னா எட்டுலேருந்து பத்து அப்பம் வரைக்கும் வரும். சின்ன சைஸ் கரண்டி எடுத்தீங்கன்னா பன்னெண்டு அப்பம் வரைக்கும் கூட வரும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் சேர்த்து அழுத்துனீங்க அப்படின்னா புது புது வீடியோ நான் அப்லோட் பண்ணுறப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட மற்ற ரெண்டு சேனல், பிளாக் எல்லாம் கூட செக் பண்ணுங்கள். எல்லாத்தோட லிங்க்கும் நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இணைந்திருங்கள் Happy Home Maker-உடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.